எனக்கு திருமணம் ஆனப்போ வரதட்சணை குறித்து ஒரு பேச்சு அடிபட்டது. நான் உடனடியாக சொன்னேன், எனக்கு நீங்கள் பணமோ பைக்கோ காரோ அல்லது இடமோ சொத்தோ சுகமோ நீங்கள் எதை எனக்கு அதை நீங்கள் இலவசமாக செய்தாலும் அதை நான் கண்டிப்பாக இந்த கல்யாணமே வேண்டாம் என்று சொன்னேன். காரணம் என்ன தெரியுங்களா? வேற ஒன்றுமில்லை, நான் ஏசப்பாவுடைய பிள்ளை. ஆண்டவர் இயேசுடைய பிள்ளைகள் வரதட்சணைக்காக ஆசைப்பட மாட்டார்கள். வரதட்சணை கொடுத்தால்தான் திருமணம் செய்வேன் என்று சொல்லி வேதம் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால், நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் இயேசு பிச்சைக்காரர் தெய்வம் அல்ல. அவரை நம்புகிறவன் பாக்கியவான், அவரை நம்புகிறவர்கள் செழிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த நாட்கள்ல வருகிற நியூஸ்கள்லாம் பார்க்கும்போது மிகுந்த மனவேதனையை கொடுக்கிறது. கோயம்புத்தூர்ல ஒரு மகளுக்கு லட்சக்கணக்காய் பணத்தை கொடுத்து, காரை கொடுத்து, வசதி வாய்ப்புகளை கொடுத்து, அந்த மிருக குணமுள்ள அந்த குடும்பத்துல கொடுத்து, அந்த மிருக குணமுள்ள அந்த மனிதர்கள் நிமித்தம் அந்த மணமான பெண் மரித்து போனாள். கன்னியாகுமரியிலும் கூட இப்படியான ஒரு மனுஷன் அந்த மகளை உயிரே எடுத்து மாய்த்து விட்டது. அவ்வளோ பணம் கொடுத்தோம். நம்முடைய தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட சில மாநிலங்கள் இருக்கிறது. சவுத் சைடு போனாலே, அதுவும் கன்னியாகுமரியில் எடைக்கு எடை வரதட்சணை கொடுப்பார்கள் என்று சொல்வார்கள். அன்பானவர்களே, அது பைபிள் படி தவறு என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால், பெண்களுக்கு தான் பைபிள்ல கல்யாணம் பண்ண ஆண்கள் குடும்பத்திலிருந்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே வரதட்சணை கொடுத்து இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் தவிக்கிறதுக்கு காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்தின் மேல் இல்லை என்றால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தான் நடக்கும். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான். பரிதானம், வரதட்சணை என்கிறதான பரிதானம், ஊழல் என்கிறதான பரிதானம், லஞ்சம் வாங்குகிற பரிதானம், இப்படிப்பட்ட பொருளாசைக்காரர்கள், பண ஆசைக்காரர்கள், பேராசை பிடித்தவர்கள் பிழைப்பதில்லை என்று வேதம் நமக்கு போதிக்கிறது.
ஆகவே கர்த்தருடைய ஆசீர்வாதமே வேதனை இல்லாத ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். ஆகவே மனம் திரும்புவோம். வரதட்சணை வாங்கிட்டு கர்த்தரை நம்புறேன், நான் கர்த்தருடைய பிள்ளைன்னு சொன்னா எப்படிதான் வாய் கூசாம சொல்லுகிறார்களோ தெரியவில்லை. ஆண்டவருடைய பிள்ளைங்க ஊனமுற்றவர்கள் கிடையாது. ஏதோ இவ்வளோ கொடுத்து அவ்வளோ கொடுத்து குடும்பத்தை நடத்திக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நல்ல கைகால்களை கர்த்தர் கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாரா இருந்தாலும் ஆண்டவரை நம்பி வாழும்போது கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தகப்பனே, இந்த வரதட்சணை நிமித்தமாய் கொடுமைகள் வேதனைகள் நடக்காதபடி தேசத்தை காத்துக்கொள்ளும். அநேக விசேஷமாய் பெண்கள் மார்களை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும். நிறைய ஆபத்துகள்ல சிக்கி தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளாதபடி கர்த்தரை நம்பி வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.